நமச்சிவாய சைவரீதியை விளங்குக உலகம் எல்லாம் சிவனுடைய விரதங்களிலே அது உன்னதமாக போற்றப்படுவது மாசி மாதத்தில் நான்கு யாமங்கள் பூஜைகள் அபிஷேகங்கள் வேத பாராயணங்கள் சிவபுராண பாராயணங்கள் ருத்ர பாராயணங்கள் என்பதை எல்லாம் சிறப்பாக நடைபெறும் இந்த நான்கு யாமங்கள் என்று நாம் பொழுது எதன் அடிப்படையிலே இந்த ஜாமங்கள் வகுத்துக் கொள்வது என்பதை நாம் சிந்தனைக்கு கொள்ள வேண்டும் ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு மணி நேரங்கள் கொண்டது இந்த இருபத்தி நாலு மணத்தியாலங்கள் என்பது அறுபது நாளிகைகள் பொழுது முப்பது நாளிகை பன்னிரெண்டு மணித்தியாலம் ராப்பொழுது முப்பது நாளிகை பன்னிரெண்டு மணித்தியாலம் எனவே இந்த சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் மறைகிற வரையிலே முப்பது நாளிகைகள் சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலிலே சூரியன் உதிக்கின்ற வரையிலே முப்பது நாளிகைகள் இந்த முப்பது நாளிகைகளை நான்கு ஜாமங்களாக வகுப்பது என்பது ஏழரை நாளிகை ஒரு ஜாமம் இந்த ஏழரை நாளிகை என்பது மூன்று மணி நேரம் இரண்டரை நாளிகள் ஒரு மனுத்தியாரம் எனவே ஒரு ஜாமம் என்பது ஏழரை நாளிகை என்று வருகின்ற பொழுது மூன்று மணி நேரம் அதை நான்காக வகுக்கும் பொழுது பன்னிரெண்டு மணி நேரம் பன்னிரெண்டு மணி நேரம் அதை நான்காக வகுப்பது எனவே ஏழரை நாளிகை கொண்டது ஒரு ஜாமம் என்கின்ற பொழுது இந்த இரண்டாம் ஜாமம் லிங்கோர்பவ பவகாலம் என்று கோற்றப்படுவது லிங்கோர்பவ பவகாலம் என்பது இரண்டாம் ஜாமம் இறைவன் ஆதியும் இல்லாத அரும்பரின் ஜோதியாக தோன்றிய காலம் ராத்ரௌ யாமத்வயா தர்மயா கடிகையா மகா தத்ராத்ரே சிவராத்திரி என்று ஆகமங்கள் செப்புகின்றன ராத்ரோ யாமத்வயம் துவயம் ரெண்டு இரண்டாவது யாமத்திலே லிங்கோதவ காலம் என்று போற்றப்படுவது இதனை தமிழிலே முதுமொழி காஞ்சி என்கின்ற நூலிலே மாசி மாதத்து அபரபட்சத்து மதிக்கலை குறைந்து செய்யும் ஆசி பன்னாங்காம் அரை இருள் வியாமம் தன்னில் எனவே இந்த நள்ளிரவு பதினொன்றரை மணியிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரையிலே இந்த லிங்கோதவ காலமாக இறைவனை வழிபாடு செய்கின்ற சிறப்போடு கூடிய சிவராத்திரியை நாம் அனுஷ்டித்து இறையர்களை பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வோமாக வணக்கம்